அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சேனைக்கிழங்கு மசாலா தொக்கு செய்ய போறோம். சேனைக்கிழங்கை நீல வாக்கில் கட் பண்ணி ஒரு வாணலியில் சேர்த்து மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து உப்பு, மஞ்சள் தூள், புளி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பெரிய டவாவை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதும் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. வேக வச்சு வச்சிருக்கிற சேனைக்கிழங்கை இதில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் நறுக்கி வச்சிருக்கிற தக்காளி, பெரிய வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா வதக்குங்க. இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் காரத்திற்கேற்ப சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இதோட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கிற சேனக்கிழங்கையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கடைசியாக கொத்தமல்லி இலைகளை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க.